ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் செவன் சீட்டரில் ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ரொம்பவே செலவு கம்மியாக இருக்கிற மாருதி கம்பெனியில் வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? அதுக்கு அப்படின்னா இதுதான் உங்கள் வண்டிங்க. பாருங்க, இன்னைக்கு நீங்கள் எலைட் கார்ஸில் என்ன வண்டி பார்க்குறீங்கன்னா மாருதியில் ஒரு எர்டிகா தாங்க. டூ தௌசண்ட் எயிட்டீன் மாடலுங்க இது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. வெறும் சிங்கிள் ஓனர் தாங்க. வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது வந்து ஒரு டீசல் வண்டிங்க, கிடைக்கவே கிடைக்காது உங்களுக்கு. டீசல் வண்டி, சிங்கிள் ஓனரு, எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க. இது விடிஐயில் ஹைப்ரிட் இன்ஜினுங்க, எஸ்ஹெச்விஎஸ் இன்ஜினு. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல ஸ்கை ப்ளூ கலரில் எந்த ஒரு டென்டோ ஸ்கிராச்சஸோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் என்னென்ன ஆப்ஷன் வரும்னா A C, power steering, power window, central lock, ரெண்டு ஏர் பேகு, ஏபிஎஸ் வந்துடுது. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்பில்ட் செட்டு வந்துடுது, ஸ்டேரிங்கில் கண்ட்ரோல்ஸ் வந்துடுது. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில். இன்டீரியர்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடுங்க. இதில் A C, power steering, power window, central lock, ரெண்டு ஏர் பேக் வந்துடுது, ஏபிஎஸ் வந்துடுது, இன்பில்ட் செட் வந்துடுது. இது வந்து ஒரு five speed manual gear box, roof A C வந்துடுது. சீட் கவர்ஸ்லாம் பாருங்கள், நல்லா ப்ரீமியமாக லெதரில் போட்டிருக்காங்க. வண்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து ஒரு டீசல் வண்டி, எஸ்ஹெச்விஎஸ் இன்ஜினு. இந்த வண்டிக்கு பார்க்க வேண்டிய இடம் நம்ம கஸ்டமர் எலைட் கார்ஸில் இந்த வண்டி பார்க்கணுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா கோட் பண்ணுறாருங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோனும் அவைலபிள் இருக்குங்க. லோன் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் லேக்ஸ் வரைக்கும் லோன் பண்ணி தரேங்க. பேங்க்கில் லோன் பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு உங்கள் சிபில் நல்லா இருந்தால் ஒரு செவன் லேக்ஸ் லோன் பண்ணி தரேன். இந்த வண்டி நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் திருப்பத்தூரில் எலைட் கார்ஸுங்க. நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து dharmapuri போகிற வழியில் ஃப்ளைஓவருக்கு அப்படியே கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரணும். ஆர்டி ஆஃபீஸ் போகிற வழி, ஆர்டி ஆஃபீஸ் போகிற வழியில் இந்த பக்கம் நந்தனம் காலேஜ், இந்த பக்கம் ஆர்டி ஆஃபீஸ் போகிற வழியில் அந்த கார்னர்லேயே நம்ம எலைட் கார்ஸ் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த வீடியோலேயே எங்கள் நம்பர் போயிட்டு இருக்கு. எந்த டவுட்னாலும் நீங்கள் வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நாங்கள் உங்களை கைட் பண்ணி நீங்கள் கார் வாங்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறோம்.